நம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். Thai aamavasai இறைவனால் நமக்கு வழங்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இந்த பிரபஞ்சத்தால நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு இந்த Thai aamavasai. இத்தனை சிறப்பு மிக்க இந்த Thai aamavasai பூஜையை நம்ம எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டால் நமக்கு எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கும், நம் வாழ்வில் செல்வ செழிப்பு, பித்ரு தோஷம், குலதெய்வ தடை இதெல்லாம் நீங்கி நம் வாழ்க்கையில் எப்படி வாழலாம் அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பதிவுல விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நீங்க இந்த பூஜையை சிறப்பாக செஞ்சு பலனை முழுமையாக பெற முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். வருகின்ற 9/2/2024 அன்று வெள்ளிக்கிழமை அன்று தை அமாவாசையானது வருகின்றது. அமாவாசை இருக்கக்கூடிய நேரம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காலை 8:05 மணிக்கு துவங்கி மறுநாள் 10ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை 4:28 மணி வரைக்கும் இந்த அமாவாசை நேரம் இருக்கின்றது. திதி கொடுக்க உகந்த நேரம். இந்த அமாவாசையில திதி கொடுப்பவர்கள் எல்லாம் திதி கொடுக்க மிகவும் உகந்த நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரைக்கும் திதி கொடுக்க மிகவும் உகந்த நேரம். நம் வாழ்வில் இருள் நீக்கி ஒளி சேர்க்கக்கூடிய இந்த Thai aamavasai பூஜையை நம்ம எப்படி செய்யலாம்? மனித வாழ்வில் ஏற்படும் அனைத்து நிகழ்வுகளும் 9ஆம் பாவம் என்னும் பாக்கியஸ்தானத்தில் தான் தீர்மானம் செய்யப்படுகின்றது. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள் தான் சாதிக்க முடியும் என்றே சொல்லலாம். இத்தனை சக்தி மிக்க பாக்கியஸ்தானத்தை நாம் பெற்றுக்கொள்ள பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த வழிகள் இரண்டு. ஒன்று பித்ருக்கள் பூஜை, இன்னொன்று குலதெய்வ வழிபாடு. இந்த இரண்டையும் நம் வாழ்வில் சிறப்பாக செய்து வந்தாவே நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை, பித்ருக்கள் தோஷம், பித்ருக்கள் சாபம், திருமண தடை, குழந்தை பிறப்பில் தடை, வறுமை, நீடித்த நோய் இதெல்லாம் நீங்கி நம் வாழ்க்கையில் எப்பவுமே இனிமையான ஒரு வாழ்க்கையை நாம் வாழலாம். இறைவன் கொடுத்த இந்த வாய்ப்பை நம்ம தவறவிடாம இந்த பூஜையை செய்து பலனடையலாம். இந்த பூஜையை நம்ம எப்படி செய்யலாம்? இத்தனை சக்தி மிக்க பாக்கியஸ்தானத்தை நாம் பெற்றுக்கொள்ள பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த வழிகள் இரண்டு. ஒன்று பித்ருக்கள் பூஜை, இன்னொன்று குலதெய்வ வழிபாடு. இந்த இரண்டையும் நம் வாழ்வில் சிறப்பாக செய்து வந்தாவே நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை, பித்ருக்கள் தோஷம், பித்ருக்கள் சாபம், திருமண தடை, குழந்தை பிறப்பில் தடை, வறுமை, நீடித்த நோய் இதெல்லாம் நீங்கி நம் வாழ்க்கையில் எப்பவுமே இனிமையான ஒரு வாழ்க்கையை நாம் வாழலாம். இறைவன் கொடுத்த இந்த வாய்ப்பை நம்ம தவறவிடாம இந்த பூஜையை செய்து பலனடையலாம். இந்த பூஜையை நம்ம எப்படி செய்யலாம்? அதுக்கு முன்னாடி நம்ம அமாவாசை அப்படின்னா என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஜோதிடப்படி மதுர்காரகனாகிய சந்திரனும் பிதுர்காரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையக்கூடிய எந்த காலத்தை தான் நம்ம அமாவாசை தினமாக கொண்டாடி வருகின்றோம். இந்த சக்தி மிகுந்த இந்த அமாவாசை தினத்தில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது நல்ல ஒரு நமக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அதுவும் இந்த Thai aamavasai ரொம்ப ரொம்ப உன்னதமானது. இந்த தை அமாவாசையில் நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். நம் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகள்ல தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் இந்த தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கும்போது நம்ம முன்னோர்கள் சாபம் நீங்கும், முன்னோர்கள் ஆசி நமக்கு முழுமையாக கிடைக்கும்.
இந்த தர்ப்பணம் கொடுக்கும் முறையை நம்ம எப்படி செய்யலாம்? காலையில் எழுந்து குளிச்சுக்கோங்க. கோயில்களுக்கு சென்று நீங்க தர்ப்பணம் கொடுக்கிற பழக்கம் இருந்தா தர்ப்பணம் கொடுத்துக்கொள்ளுங்க. இல்லை நீங்க வீட்லயே தர்ப்பணம் கொடுக்கிற பழக்கம் இருந்தா வீட்லயே நீங்க எள்ளும் தண்ணீரை வாங்கி இறைச்சிக்கலாம். எள்ளும் தண்ணீரை வாங்கி இறைச்சிட்டு நீங்க முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி செஞ்சுக்கோங்க. படம் இருந்தா வச்சுக்கோங்க. இல்லை நீங்க அவங்க மனதார நினைச்சிட்டு நீங்க எள்ளும் தண்ணீரை இறைக்கலாம். இறைச்சிட்டு நீங்க அந்த தண்ணியை, எள்ளும் தண்ணீரை நீங்க இறைச்சி அந்த தண்ணியை கால்படாத இடங்கள்ல பூமியில சேர்த்துருங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது நீர்நிலைகள் இல்லை கடல் ஏதாச்சும் நீங்க போற மாதிரி இருந்தால் அங்க போய் இதை சேர்த்துருங்க. கோவில்களுக்கு சென்று நீங்க தர்ப்பணம் கொடுக்கும் பழக்கம் இருந்தால் அதையும் நீங்க செஞ்சு கொள்ளலாம். நேரம் வந்து நம்ம சொல்லியிருக்கக்கூடிய 9:30 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ள நீங்க இந்த தர்ப்பணம் கொடுக்கலாம். அதன் பிறகு நீங்க விரதம் இருக்கணும் கட்டாயம். நீங்க தர்ப்பணம் கொடுப்பவங்க காலையில நீங்க பால் பழம் மட்டும் எடுத்துட்டு நீங்க இந்த தர்ப்பணம் கொடுக்கலாம். மதியம் நீங்க உணவெல்லாம் செஞ்சு படைச்சுக்கோங்க. வாழைக்காய், சாம்பார் இந்த மாதிரியான நீங்க எப்பவும் அமாவாசை படையலுக்கு என்ன செய்வீங்களோ அதெல்லாம் செஞ்சு படையலிட்டு முன்னோர்கள் படம் இருந்தால் முன்னாடி நீங்க இதை படையலிட்டு நான் பூஜையை செய்யலாம். முன்னோர்கள் படம் இருந்தால் அந்த படத்துக்கு முன்னாடி நீங்க படையலிட்டு தூப தீபங்கள் காட்டி இந்த பூஜை வழிபாடை நீங்க செய்து கொள்ளலாம். நீங்க படையலிட்டு பூஜையெல்லாம் முடித்த பிறகு நீங்க காகத்திற்கு உணவு வைத்து அதன் பிறகு நீங்க சாப்பிடலாம். சாப்பிட்டு நீங்க விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். வருகின்ற Thai aamavasai தினத்தன்று குலதெய்வ வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்த பிறகு நீங்க குலதெய்வ வழிபாடும் செய்து கொள்ளுங்க. குலதெய்வத்தோட அருள் இருந்தாதான் நமக்கு, முன்னோர்களுடைய ஆசையும் குலதெய்வத்தோட அருளும் இருந்தாவே நம்ம வாழ்க்கையில எல்லா வளங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். குலதெய்வ வழிபாடும் செஞ்சு கொள்ளுங்க. இந்த Thai aamavasai ரொம்ப ரொம்ப உன்னதமானது. தவற விடாம இந்த பூஜையை செய்து பலனடைங்க. அதுவும் இல்லாமல் இந்த Thai aamavasai தினத்தன்று அன்னதானம் செய்வது ரொம்பவே நல்லது. முடிந்த வரைக்கும் எல்லாருக்கும் அன்னதானம் செய்யுங்க. நிறைய பேருக்கு அன்னதானம் செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களால் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு அமாவாசை தினங்களில் அன்னதானம் செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய பூர்வ ஜென்ம பாவங்கள்லாம் தீரும். அதுவும் அமாவாசை தினம் அன்று காளி தெய்வமான அங்காளிக்கும் உகந்த நாள். அமாவாசை அன்று அங்காளம்மன் பூஜை செய்து வழிபாடு செய்தாலும் நம் வாழ்க்கையில் நல்ல பலனை பெறலாம். அங்காளம்மன் ஆலயம் இருந்தால் போயிட்டு தீபம் போட்டுட்டு வாங்க. இல்லை வீட்லேயே நீங்கள் நினச்சிட்டும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக இந்த வழிபாடெல்லாம் நம்ம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் நிகழும். வாழ்க்கையில செல்வ செழிப்போடு இனிமையான வாழ்க்கையை நாம் பெறலாம். கண்டிப்பாக இந்த பூஜையை செய்து பலனடைங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. அவங்களும் பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.